Welcome to உபயோக சிந்தனை சிறுவர் கதைகள். தலைப்பு இரண்டு நண்பர்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. ஒரு அடர்ந்த காட்டில் கரடியும் முயலும் மிக நெருங்கிய நண்பர்களாக இருந்தார்கள். கரடி பெரியதாகவும் பலசாலியாகவும் இருந்தது. முயல் சிறியதாகவும் புத்திசாலியாகவும் இருந்தது. இருவரும் தினமும் ஒன்றாக விளையாடுவார்கள். உணவை பகிர்ந்து கொள்வார்கள். ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வார்கள். ஒரு நாள் அவர்கள் இருவரும் காட்டின் வழியே நடந்து சென்று கொண்டிருந்தபோது திடீரென்று ஒரு பயங்கரமான புலி அவர்கள் முன் வந்து நின்றது. புலியின் கர்ஜனை காடு முழுவதும் எதிரொலித்தது. கரடி அந்த புலியை கண்டதும் மிகவும் பயந்து நடுங்கியது. அதுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஆனால் முயல் கொஞ்சமும் பயப்படாமல் சட்டென்று ஒரு யோசனை செய்தது. அது கரடியின் காதருகில் மெதுவாக ஏதோ சொன்னது. கரடியும் அது சொன்னதை கேட்டு ஒரு முடிவுக்கு வந்தது. உடனே கரடி உரத்த குரலில் கத்தியது, முயலே, நீ அந்த புலியின் பின்னால் போய் ஒரு பெரிய கல்லை உருட்டிவிடு. நான் இங்கிருந்து வேகமாக ஓடி அவனை திசை திருப்புகிறேன். முயலும் கரடி சொன்னது போலவே செய்தது. முயல் புலியின் பின்னால் வேகமாக ஓடி ஒரு பெரிய கல்லை உருட்ட ஆரம்பித்தது. கல் உருண்டு வரும் சத்தம் கேட்டதும் புலி திரும்பி பார்த்தது. அந்த சமயம் பார்த்து கரடி வேகமாக வேறு திசையில் ஓட ஆரம்பித்தது. புலி யாரை முதலில் பிடிப்பது என்று குழம்பி சிறிது நேரம் தயங்கியது. ஏனென்றால் கரடியும் முயலும் வேறு வேறு திசையில் ஓட்டம் பிடித்தது. எதை முதலில் பிடிப்பது என்று புலி குழம்பி போனது. பிறகு கரடியை துரத்த ஆரம்பித்தது. முயல் அந்த சமயத்தை பயன்படுத்தி வேகமாக ஓடி ஒரு புதருக்குள் ஒளிந்து கொண்டது. கரடி வெகு தூரம் ஓடி புலியிடமிருந்து தப்பித்தது. பிறகு இருவரும் ஒரு பாதுகாப்பான இடத்தில் சந்தித்தார்கள். கரடி முயலுக்கு நன்றி சொன்னது. முயல், நீ மட்டும் சரியான நேரத்தில் யோசனை சொல்லாவிட்டால் இன்று நான் அந்த புலியிடம் மாட்டிக்கொண்டிருப்பேன். உன் புத்திசாலித்தனமே என்னை காப்பாற்றியது என்று கரடி நெகிழ்ச்சியுடன் கூறியது.
அதற்கு முயல் சிரித்துக்கொண்டே சொன்னது, நண்பனே, ஆபத்தில் இருக்கும்போது ஒருவருக்கொருவர் உதவி செய்வதே உண்மையான நட்பு. உன் பலமும் என் புத்தியும் சேர்ந்து நம்மை காப்பாற்றியது. உண்மையான நண்பர்கள் ஆபத்தில் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வார்கள். பலம் மட்டும் போதாது, சமயோசித புத்தியும் தேவை. முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.